வணக்கம், நான் மதினி பேசுகிறேன். இன்றைக்கி எங்களுக்கு கருவாடு கிடச்சிருக்குது. இது வந்து எங்கள் வீட்டிலையே நாங்கள் கடை தண்ணியில் அலசி காய போட்ட கருவாடு தான். இது கோவா நெத்திலி கருவாடுங்க. இன்றைக்கி இந்த கோவா நெத்திலி கருவாடை தான் இன்றைக்கி குழம்பு வச்சு சாப்பிட போகிறோம். பாருங்கள் நெத்திலி எப்படி இருக்குன்னு. நம்ம நல்லா கடை தண்ணியில் அலசிட்டு அடிக்கிற வெயிலுக்கு போட்டோம்னா நல்லா ஒன்னார காஞ்சிருங்க. இதை காய போட்டு நம்ம வச்சுக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக குழம்புகளுக்கு மீன் கிடைக்காத டயத்தில் வந்து நெத்திலியை வந்து நம்ம குழம்பு வச்சோ பொரிச்சோ இல்லை கிரேவி வச்சோ சாப்பிட்டுக்கிறலாங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ தலைப்பகுதி எப்படிலாம் நம்ம ஆஞ்சி எடுத்துக்கிருவோம். அடுப்பில் வந்து வெந்நி போட்டிருக்கேன். நம்ம வெந்நியில் தான் ஊற போடணும். ஏன்டா அடிக்கிற வெயிலுக்கு வந்து நல்லா காஞ்சிருக்கும். நம்மளுக்கு வந்து கருவாடு இலச ஆகுறதுக்கு வந்து வெந்நி தண்ணியில் போட்டு நல்லா அலசினோம்னா அதில் உள்ள மாங்கு செவுளுக இருந்தாலும் போயிருங்க நீங்கி. இப்போ வெந்நியை தூக்கிட்டு வந்து நம்ம தலைப்பகுதியையும் வால் பகுதியும் எடுத்துகிட்டு ஆஞ்சிக்கிருவோம் நெத்திலியை. வாங்க வீடியோவுக்குள்ளே போகலாம். ஏற்கனவே நான் வந்து அடுப்பில் வந்து வெந்நியை சுட போட்டுட்டு நல்லா வெந்நி சுட்டுருச்சு. இப்போ நம்ம தலைப்பகுதியை இப்படி நெத்திலி எடுத்துக்கிறேனுங்க. எடுத்துட்டு வால் பகுதியும் எடுத்துக்கிட்டு இப்படி வெந்நியில் நம்ம பிச்சு பிச்சு போட வேண்டியதாங்க. அது பாட்டுக்குள்ள ஊறுங்க. நல்லா வெயிலில் காய போட நல்லா காஞ்சிருச்சுங்க. இதுதான் கோவா நெத்திலின்னு சொல்லுவோம். பாருங்கள், நம்ம கருவாட்டை வெந்நீரில் போடும்போதே உங்களுக்கு தெரியும் அந்த செவுல்லாம் அந்த சூட்டு தண்ணிக்கு எப்படி கிளம்புதுன்னு பாருங்கள். நல்லா ஊறினதுக்கப்புறம் நம்ம நல்லா அலசி எடுத்துக்கிட்டு தான் குழம்புலையே சேர்க்கணும்.
நம்ம தலைப்பகுதியை பிக்கும்போதே இந்த குடல்லாம் சேர்ந்து வந்துருங்க. அப்படியே வாலை இப்படி திருக்கி நம்ம அப்படியே எடுத்துக்கிற வேண்டியதாங்க. பாருங்கள், இப்படி தான் கருவாட்டை வந்து க்ளீன் பண்ணணும். இந்த குடல் பகுதி வரைக்கும் நம்ம எடுத்து விட்டுறணும். எல்லாம் பாருங்கள், நல்லா ஆஞ்சி எடுத்துக்கிட்டோம், வால் பகுதியும் தலைப்பகுதியும். இப்போ கருவாடு வந்து நல்லா வெந்நீரில் ஊறட்டும். நம்ம போய் இப்போ கருவாட்டு குழம்புக்கு நம்ம குழம்ப கூட்டுவோம் வாங்க. இன்றைக்கி கருவாட்டு குழம்புக்கு வந்து கத்திரிக்காய், தக்காளி, மிளகா போட போகிறோம். இப்போ நம்ம வீட்டு மரத்தில் பாருங்கள், முருங்கை மரம் வளர்க்குறோம். அந்த முருங்கை மரத்தில் காய் கிடக்குது. நம்ம குழம்புக்கு இப்போ ஒரு காயை பறித்து எடுத்துக்கிடுவோம் வாங்க. பாருங்க, நம்ம மரத்து காய் தாங்க, நல்லாயிருக்கும் காய். இன்றைக்கி ஒரு காய் கிடந்துச்சு நல்லா முத்தி, அந்த காயை பறிச்சிட்டோம் நாங்கள். இன்னும் காய் கிடக்குது, அது கொஞ்சம் முத்த முத்த அப்படியே குழம்புகளுக்கு ஒன்று ஒன்றா பறித்து பறித்து நாங்கள் குழம்பு வச்சிருவோம். இதாங்க எங்கள் செல்ல மரம், முருங்கை மரம். அதோட முருங்கை பிள்ளைன்னு தான் சொல்லுவோம் நாங்கள் எங்கள் வீட்டில். அது வேப்பம்பிள்ளைன்னு சொல்லுவோம், இது மல்லி பிள்ளைன்னு சொல்லுவோம். ஏன்டா மல்லிகைப்பூ நல்லா பூக்குங்க. இப்போ குழம்பு மசாலா பொடி, மஞ்சத்தூள் போட்டாச்சு. இப்போ புளியை கரைச்சி வச்சுக்கிட்டோம், இருத்துக்கிருவோம். பச்சை தேங்காவை சேர்த்துக்கிருவோம். இப்போ தக்காளியை பிணைஞ்சு விட்ருவோம்.
மரத்தில் பறித்த காயை இப்போ நறுக்கி குழம்புல போட்டுக்கிருவோங்க. இப்போ கத்திரிக்காயை வெட்டிக்கிருவோம். நல்லா தண்ணியில் அலசி குழம்புல சேர்த்துக்கிருவோம். இப்போ மிளகாய் வெட்டி சேர்த்துக்கிருவோம். குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கிருவோம். குழம்பு நல்லா கொதிச்சு வரையும் நம்ம கருவாட்டை வந்து வெந்நீரில் ஊற போட்டிருக்கோம். அதை நல்லா அலசி எடுத்து குழம்புல சேர்ப்போங்க. இப்போ பாருங்கள், வெந்நீரில் வந்து நம்ம நெத்திலியை போட்டிருந்தோம். பாருங்கள், வெந்நிக்கு இந்த செவுள் போயிட்டு அந்த மாங்குகளும் போயிடும். இப்படி நல்லா அலசி எடுத்துக்கிருவோங்க. பாருங்க, நல்லா அலசி எடுக்கையும் கருவாடு எப்படி இருக்குன்னு பாருங்க.
குழம்பு கொதிக்கவும் நம்ம கருவாட்டை இப்போ குழம்புல சேர்த்துருவோங்க. இப்போ பார்ப்போங்க, வாசம் வருது, குழம்பு கொதிச்சுட்டு. இப்போ நம்ம கருவாட்டை சேர்த்துருவோம். நீங்கள் மொச்சை இருந்துச்சுன்னா மொச்சை போட்டுக்கோங்க, எங்கள்கிட்ட மொச்சை கிடையாது. மொச்சை போட்டால் இதோட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நல்லா காய் கத்திரிக்காய் முருங்கைக்காய்லாம் வெந்து நல்லா குழம்புல கருவாடும் நல்லா வெந்து குழம்பும் நல்லா வெந்து வரையும் நம்ம இறக்கி தாளிச்சுக்கிருவோங்க. இப்போ குழம்பு நல்லா வெந்து வந்துருச்சு, நம்ம இறக்கிக்கிருவோம். தாளிப்போம். கடுகு உளுந்து போட்டாச்சு. இப்போ வெங்காயம் சேர்த்துக்கிருவோம். சேர்த்துக்கிருவோம். இன்னைக்கு நெத்திலி கருவாட்டு குழம்பு.
முருங்கைக்காய், நெத்திலி, நெத்திலி.
இன்னைக்கு நெத்திலி கருவாட்டு குழம்பு தாங்க, சுட சுட இருக்குது.
கருவாட்டு குழம்புனாலே சொன்னாலே போதுங்க, வாசம் அப்படி ஒரு வாசமாக இருக்கும். சுட சுட இருக்குது, சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். பாருங்க, நம்ம கருவாடை வெந்நி தண்ணியில் அலசி தான் போட்டோம். குழம்புக்குள்ளே எப்படி இருக்குன்னு பாருங்க, உடையாம கருவாடு.
சூப்பராக இருக்குங்க நெத்திலி கருவாட்டு குழம்பு. பொரிக்கவும் நல்லாயிருக்கும், குழம்புக்கும் நல்லாயிருக்கும். நெத்திலி குழம்பு, கருவாட்டு குழம்பு வச்சுருக்கோம் இன்றைக்கி. சூப்பராக இருக்குது. இதேமாரி வச்சு சாப்பிட்டு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டுங்க. முருங்கைக்காய் போட்டு, கத்திரிக்காய் போட்டு, உருளைக்கிழங்கு போட்டு வச்சுருக்கு. நல்ல ஒரு ருசியாக இருக்குது. இதேமாதிரி சமைச்சு சாப்பிட்டு பாருங்கள்.
நீங்களும் இப்படி கோவா நெத்திலி கிடச்சிச்சுன்னா நல்லா சமைச்சு சந்தோஷமாக குடும்பத்தோடு சாப்பிடுங்க. நல்லா மொச்சையெல்லாம் போட்டு அந்த கருவாட்டு குழம்பு வைங்க, இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். எங்கள்கிட்ட மொச்சை இல்லாதனால நான் மொச்சை போடலை. கத்திரிக்காய் முருங்கைக்காய் போட்டு தாங்க வச்சுருக்கேன், தக்காளி மிளகா போட்டு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்களுக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்கள்.